Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நமஸ்காரம்.
ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து இப்போது நமக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறோம். குறிப்பாக நம்ம வந்து கடந்த மூன்று எபிசோடுகளாக அந்த சண்டி ஹோமம் பற்றியும் அதில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து சப்த ஸ்லோகி அப்படிங்கக்கூடிய ஏழு முக்கியமான ஸ்லோகங்கள், அதை வந்து தொடர்ந்து நாம் எல்லாருமே வந்து படிக்கணும், பாராயணம் பண்ணணும், அதை நமக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்
நிறைய ஏராளமான வாசகர்கள் கூட அந்த கேட்டிருந்தாங்க, அந்த ஏழு ஸ்லோகங்களை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
இன்னைக்கு வந்து அந்த ஏழு ஸ்லோகங்கள் நீங்கள் சொல்லி அதை எப்படி படிக்கணும், அதனுடைய பலன்கள் எல்லாமே சொன்னீங்கன்னா நாங்கள் பயனடைய வசதியாக இருக்கும்.
கண்டிப்பா தாய், கண்டிப்பாங்க.
ம்
இது வந்து அம்பாள் வந்து சிவபெருமான், ஆக்சுவலி சிவபெருமான் அம்பாளும் பொத இந்த தந்திர சாஸ்திரங்களே அப்படிதான் இருக்கும். அவள் பேசுறதா தான் இருக்கும். அந்த இடத்துல சிவபெருமான் வந்து அம்பாள் கிட்ட கேட்குறா, தேவி சிவ உவாச்ச தேவித்துவம் பக்த சுலபே சர்வ காரிய விதாயினி கலௌஹி காரிய சித்தியர்த்தம் உபாயம் ப்ரூஹி யத்னதான்னு. நீ நிறைய சாஸ்திரங்கள் கொடுத்துருக்க, ஆனால் அந்த கலிக்காலமாக இருக்குது. கலிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் பழையபடி பூஜைகள் செய்ய முடியுமான்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பண்ணுறோம், பட் அதே கவனம் இல்லை, பல சூழ்நிலைகள் இருக்குது.
ம்
அப்போ எளிமையாக எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறா.
ம் ம்
உடனே அம்பாள் சொல்கிறா, அவளுக்குள்ளே ரெண்டுமே ஒன்று தான், அவளே பேசி கேட்குற மாதிரி. அவ தேவியோ வாச்சன்னு அம்பாள் சொல்கிறா, ஸ்ருணுதேவ பிரவக்ஷாமி கலௌ சர்வேஷ்ட சாதனம் மயா தவைவ ஸ்நேகேனாபி அம்பாஸ்துதி பிரகாஷ்யத்தேன்னு. இதுக்கு அம்பாஸ்துதின்னு இதுக்கு ஒரு இன்னொரு பெயர்.
ஓ
நான் வந்து இந்த கலிக்காலத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தரக்கூடிய ஒரு ஸ்துதியை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வ இஷ்ட சாதனம்.
ம் ம்
இஷ்டம்னா நமக்கு தேவையானது, சர்வ இஷ்ட சாதனம் இதுதான் இன்ஸ்ட்ருமெண்ட்டு.
ம்
உங்களுக்கு என்னெல்லாம் தேவைகளோ அது திருமணமா சரி, படிப்பா சரி, ஒரு கார்டில் எப்படி எல்லா ரூபாவும் இருக்கோ அது மாதிரி இந்த ஏழு ஸ்லோகங்களை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்பாஸ்துதி பிரகாஷ்யத்தேன்னு அது பிரகாசனம் பண்ணுறேன், வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த ஏழு ஸ்லோகங்கள் சொல்கிறா.
ம்
நம்ம பார்க்கலாம். இது ஏழு ஸ்லோகங்கள், இதோட அர்த்தமும் நான் சொல்கிறேன்.
ஓ ம் கண்டிப்பாக
முதல்ல பதச்சேதம் பண்ணுறேன், சேர்ந்து சொல்லிடுறேன். நீங்கள் அவ கேட்குறவாளுக்கு என்ன சௌரியமாக இருக்குன்னா ஒரு தடவை அதையே போட்டு கேட்டிருந்தா கூட அவளுக்கு மனப்பாடம் ஆகிடும்.
மனப்பாடமாயிடும்.
பதச்சேதம்னா அதை பதத்தை பிரித்து பிரித்து சொல்லும்பொழுது இந்தந்த பதங்கள் இருக்குன்னா ஒன்றும் எளிமையாக இருக்குங்க ஐயா.
ம் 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 கண்டிப்பாக நான் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
நான் அது நான் சொல்கிறேன், நீங்களும் நீங்கள் திரும்பி சொல்கிறீங்களா? அது முடியுமா உங்களுக்கு? முதல் ஸ்லோகம் வந்து சொல்லுங்க. ஓம் ஞானினாம் அபி சேதாம்சி தேவி பகவதி he சா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகா மாயா பிரயச்சதி.
ஓம் ஞானினாம் அபி சேதாம்சி தேவி பகவதி he சா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகா மாயா பிரயச்சதி.
ஆ, திரும்பி ஒரு தடவை சொல்லாமா?
ஓ ஓம் ஞானினாம் அபி சேதாம்சி தேவி பகவதி he சா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகா மாயா பிரயச்சதி.
ஓம் ஞானினாம் அபி சேதாம்சி தேவி பகவதி he சா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகா மாயா பிரயச்சதி. நான் சேர்ந்து ஒரு தடவை சொல்லிடுறேன்.
ம்.
ஓம் ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படின்னு நீங்க பதச்சேதனம் முதல்ல பிரிச்சு சொன்னேன்.
ஆமாம்,
நீங்க சேர்ந்து சொன்னா ஒன்று ஒரே ஒரு தடவை சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஞா ஓம் ஞா ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா
ஞானினாமபி சேதாம்சி தேவி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய
பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி.
மகாமாயா பிரயச்சதி.
ஆ, இது ரொம்ப எளிமையானது. கேட்குற முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்குமா இருக்கும். ரொம்ப எளிமையான அம்பாள் கொடுத்துருக்கா பாருங்க, தாயாரே எளிமையாக தானே கொடுப்பா.
ம் ம். ஆமாம்.
முதல் ஸ்லோகத்துடைய அர்த்தம் என்னன்னா, ஞானினாம் அப்பி, ஞானிகள் கூட, அப்பின்னா கூட, ஞானிகளுக்கு கூட என்ன ஆகுமா, சேதாம்சி தேவி பகவதி ஹிசா, அம்மா உன்கிட்ட நீ மய மகா மாயினால என்ன பண்ணுவ, அவர்களுக்கு கூட ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி உன்கிட்ட இருக்கு, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், இவர் அவர் என்றே இல்லை.
ம் ம் ம்.
அப்ப அப்ப என்னன்னா சரணாகதி சொல்லக்கூடிய இதுங்க, டோட்டல் சரண்டர் அம்பாள் கிட்ட. ஞானினாம் அப்பி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத் ஆக்ருஷ்ய, அந்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கான், அந்த பராசக்தி கிட்ட இருக்கான். பலாத் ஆக்ருஷ்ய, ஆக்ருஷ்யன்னா அந்த டு அட்ராக்டுங்க.
எல்லாத்தையும்.
அவ அவ அங்கேருந்து பண்ண முடியும். ஏதோ ஒரு ஃபோனை ஒரு யாரோ சர்வீஸ் ப்ரொவைடர் மாற்ற முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது மாதிரி அம்பாள் தானே சர்வீஸ் ப்ரொவைடர், நமக்கெல்லாம் சைத்தன்யமே அவ தானே கொடுத்துருக்கா. பலாத் ஆக்ருஷ்ய மோகாய, அந்த மோகம்னு அது கொடுத்து மகாமாயா பிரயச்சதி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மோகம் வராமல் நமக்கு அந்த ஒரு நிலை தரக்கூடிய முக்கியமான ஸ்லோகங்க. நம்ம மாயினால மாற மாட்டோம், இந்த ஏமாற்றம் அடைய மாட்டோம், ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் முதல் ஸ்லோகம்.
ம். ஓகே.
சேர்ந்து சொல்லாமா?
ஓ எஸ்.
ஓம் ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி.
தேவி பகவதி ஹிதா ஆக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி.
இது முதல் அத்தியாயத்தில் வருதுங்க ஐயா, முதல் ஸ்லோகம். அந்த எழுநூறு ஸ்லோகங்கள் நம்ம ஏற்கனவே சண்டியில பார்த்தோம் பாருங்க.
ஆமாம்.
எழுநூறு ஸ்லோகங்களுடைய சாறு இந்த ஏழு ஸ்லோகம்.
ஏழு ஸ்லோகம்
எழுநூறு ஸ்லோகம்னா நல்லா படிக்க முடியலங்க, இந்த ஏழு ஸ்லோகம் படிச்சா போதும்.
படித்தா போதும்.
அப்புறம் இரண்டாவது ஸ்லோகங்க ஐயா ரொம்ப முக்கியமானது, துர்க்கையை துதிக்கக்கூடியதும் துர்க்கையை வழிபட்டா என்ன பலன்னு.
ம் ம் ம்.
ஆ, துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதா மதிம் அதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி கா த்வத் அன்யா சர்வ உபகார கரணாய சதா ஆர்திர சித்தா.
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதா மதிம் அதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி கா த்வது அன்யா சர்வ உபகார கரணாய சதா ஆர்திர சித்தா.
திரும்பி சொல்லலாங்க ஐயா.
ம்.
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி காத்வதன்யா சர்வ உபகார கரணாய சர்வோபகார கரணாய சதா ஆர்திர சித்தா சதார்திர சித்தா சேர்ந்து சொல்லும்போது இது என்னன்னா என்ன துர்கே ஸ்மிருதா நினைக்கவே அம்பாள் என்ன பண்றா, நீ சொல்லுன்னா இல்ல, பகவத்பாதால் சொல்ற மாதிரி ஆபதி கிம் கரணீயம், நம்ம சிரமமான காலத்துல என்ன பண்ணோமா, ஸ்மரணீயம் பகவத்தியாக சரணயுகலம், அம்பாளுடைய பாத கமலங்களை நினை.
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி காத்வதன்யா சர்வ உபகார கரணாய சர்வோபகார கரணாய சதா ஆர்திர சித்தா சதார்திர சித்தா.
நம்மள மந்திரம் பண்ணு புஷ்பம் சாத்தம் கூட சொல்லலை, ஏன்னா அப்ப நினைப்பே போயிடுங்க ஐயா. நினைக்க சொல்றார். அப்ப சொல்ற துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ் ஜந்தோஹோன்னா இப்ப நமக்கு மட்டுமல்ல இந்த பிரார்த்தனை, எப்பயுமே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்ம சனாதனத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தனி மனிதனுக்கு மட்டுமல்ல உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் வழிபடுகிறோம்னு பார்த்தோம்.
பொதுவாக பண்ணலாம். ஆமாம்.
அப்ப சொல்றார் துர்கையை நினைப்பதினால் என்ன ஆறுதான் ஹரசி பீதிம், பீதிம்னா பயம், அந்த அசேஷ் ஜந்தோஹோ எனக்கு மட்டுமல்ல மக்களுடைய வீண் பயமானது போக்கப்படுகிறது.
ம் ம்
போனோமா இல்லையா, பயம் நமக்கு இருக்கக்கூடாது, தைரியமா இருக்கணுமே, நம்பர் ஒன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
அப்புறம் சொல்றார் ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதானா நன்றாக நினைத்தால், வெறும் நினைத்தால் இப்படி, நன்றாக நினைத்தால்னா இப்போ நம்ம வழிபாடு செய்கிறோம், பூஜை பண்றோம், தூபம் தீபம்லாம் பண்றோம், நல்லா அது மாதிரி செய்யும் பொழுது மதிம் அதீவ சுபாம் ததாசி, நல்ல புத்தி கூர்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுபமானது நன்மைகளானது நிறைய நமக்கு கிடைக்கும். நன்றாக நாம் வழிபட்டால் அவளை நன்றாக தெரிந்து அறிந்து இப்படித்தான் வழிபட வேண்டும் என்று நாம் அறிந்து வழிபடும். வெறும்னே நினைச்சாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்க போறது. ஒன்றும் நம்ம தெரிய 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 செய்ய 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 சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அது செய்யும் பொழுது ஸ்வஸ்தைஹி ஸ்மிருதானா நன்றாக நினைந்து அவளை நன்றாக வழிபடும் பொழுது மதிம் அறிவானது தீர்க்கமாக ஆகிறது.
ம் தீர்க்கமாகிடும். ம்
அது மட்டும் இல்லாமல் சுபாம் ததாசி நிறைய நமக்கு நன்மை தரா.
ம்
அடுத்தது சொல்றார் தாரித்ரிய துக்க பய, தரித்திரதா இல்லை என்று சொல்லக்கூடியது, துக்கம் கவலைப்படுதல், பயம், அந்த தாரித்ய துக்க பயஹாரிணி இதை போக்குபவள் நீதானே அம்மா.
ம் ஆமாம்
காத்துதன்யா உன்னை தவிர வேறு யாரம்மா. இந்த சரணாகதிங்க எப்பயுமே நம்ம சரண்டர், டோட்டல் சரண்டர். உன்னை தவிர வேறு யார் என்னுடைய கவலைகளை போக்க முடியும், என்னுடைய தரித்திரதாயை போக்க முடியும், என்னுடைய பயத்தை போக்க முடியும். தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யா அப்படின்னு சொல்லிட்டு சர்வ உபகார கரணாயன்னா, சர்வோபகார கரணம்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்க ஐயா. உபகாரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா தமிழ்ல, உபகாரம்னா நான் உதவி.
ஆமாம் ஆமாம். உதவி உதவக்கூடியது. ஆமாம்.
சர்வ உபகார கரணாய ஒரு உதவி இல்லை, எல்லா நன்மையும் நிதானமா செய்யறா.
எல்லா ம் ம்
அது மட்டும் இல்ல, அவ எப்படி மனசான் தாயார் எப்படிங்க ஐயா, நம்ம கடுமையா இருந்தா கூட தாயார் எப்படி இருப்பா, எப்பயுமே ஈர மனசு.
ம் ஆமாம்.
ஆருத்ர சித்தானா ஈரமான மனதுடையவள், எப்பயுமே நன்மையே நினைப்பவள். அவ்வியாஜ கருணாமூர்த்தி, காரணமே இல்லாமல் நன் மீது நன்மை தெரிவிக்கக்கூடியவள். ஒரே ஒரு தடவை சொல்லிடலாமாங்க?
சொல்லலாம் சொல்லலாம்.
எவ்வளவு அற்புதமான ஸ்லோகம் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ.
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ
அசேஷன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, எல்லாருக்கும் போக்குறா.
ம் ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதார்திர சித்தா.
ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பய ஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதார்திர சித்தா. நான் இப்போ சேர்ந்து ஒரு தடவை சொல்லிடுறேங்கய்யா.
ம் ம்
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யாம் சர்வோபகார கரணாய சதார்திர சித்தா அப்படின்னு சேர்ந்து சொல்றதுங்க. அப்புறம் எழுதி எழுதி பார்த்தா வந்துடுங்க. எப்பவுமே எங்களுக்கு என்ன மெத்தட்னா, ஒரு தடவை சொன்னது ரெண்டு தடவை படிப்போம்.
ம்
எழுதி பார்த்துட்டிங்கன்னா, இந்த இதை நீங்கள் எழுதி பார்த்துட்டிங்கன்னா நல்லா மனப்பாடம்.
மனதில்
மூன்றாவது ஸ்லோகம் சொல்லாங்க, ரெண்டாயிரத்து மூன்றாவது ஸ்லோகம் சொல்லலாம்.
ம் ம் பிரசித்தமானது.
இது எல்லாருக்குமே பிரசித்தமானது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நமோ அஸ்துதேன்னு, அஸ்துனா இருக்கட்டும், நமஹா நான் நமஸ்கரிக்கின்றேன், தே உனக்கு நமஸ்கரிக்கின்றேன். யாருக்கு நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னும் போது சர்வமங்கள மாங்கல்யே, அனைத்து விதமான நன்மைகளின் இருப்பிடமாக நீ இருக்கிறாய். சிவே மங்களங்களை கொடுப்பவளாக இருக்கிறாய். உங்ககிட்ட இருக்க மட்டும் இல்லை, கொடுக்கவும் கொடுக்குற.
ம்
சில பேருக்கு இருக்கும் கொடுக்க மாட்டா.
கொடுக்க மாட்டாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே, மங்களமே தரக்கூடியவள் நீ, நீயே மாங் நீயே மங்களம்.
ம்
அது மட்டும் இல்லை, சிவே நல்ல நன்மை, நீ நன்மையும் உன்கிட்ட இருக்கு, கொடுக்கவும் கொடுக்குற. சர்வார்த்த சாதிக்க, நான் என்னெல்லாம் கேட்குறனோ அதெல்லாமே எனக்கு பண்ணி கொடுக்குறமா, நீ தான் பண்ணி கொடுக்குற. அதை பண்ணி கொடுன்னு சொல்லலை, பண்ணி கொடுக்குறேன்னா என்ன ஆயிடும், அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கடவுள்கிட்ட.
ம் ம் கான்ஃபிடன்ஸ்.
அதாவதுங்க ஐயா, சந்தேகம் இருக்கக்கூடாது. சம்சயாத்மா வினஷ்யத்தின்னு ஒரு வாக்கியம் இருக்குங்கய்யா. சந்தேகப்பட்டா அது அழிவுக்கு காரணம்ன்ற. டோட்டல் சரண்டருங்க ஐயா. திரௌபதி பண்ண மாதிரி, பிரகலாதன் அவர் பண்ண மாதிரி, நாயன்மார்கள் பண்ண மாதிரி, ஆழ்வார்கள் பண்ண மாதிரி டோட்டல் சரண்டர் பண்ணிட்டோன்னா அந்த நம்பிக்கை நம்மளை தூக்கிடுங்க ஐயா. அப்ப சொல்றார், சரண்யே திரியம்பகேனா மூன்று கண்களுடையவள்.
ம் ம்
ஆ சரண்யே, அந்த சரணாகத்தின்னு நம்ம சரணாகதி அடைஞ்சோன்னா அதனால திருப்தி அடையக்கூடிய சரண்யே திரியம்பகே கௌரி.
ம் கௌரி.
சில இடங்களில் தேவின்னு இருக்கும், கௌரி பாட்டவேதம்னு சொல்லுவா, தேவின்னு சொல்லுவா, க கௌரின்னுவா. கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஒரு தடவை சொல்லாமாங்கய்யா?
ஆ சொல்லலாம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நான் சேர்ந்து ஒரே ஒரு தடவை சொல்லிடுறேன்.
ம்
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இது மூன்றாவது ஸ்லோகம் ஆயிடுத்துங்கய்யா. ஏழுல மூன்று ஆயிடுத்து. மற்றதெல்லாம் ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மற்றதெல்லாம் ரெண்டு ரெண்டு லைன் தான். இந்த நான்காவது ஸ்லோகமும் ரொம்ப முக்கியமானது.
ம் ம்
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த பரி த்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
நான் திரும்பி சொல்லாமங்கய்யா.
ம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. இது என்னன்னா, தீனன்னா ஒன்றும் இல்லாதவன், நம்ம கேட்கக்கூடியவன், கேட்கிற நிலையில் இருக்கிறவன்.
ம்
நான் வந்து எப்படி இருக்கேன்னாமா, எனக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நமக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது, சில நேரம் ஒன்றும் புரியல. அது மாதிரி புத்தி ரூபமாகவும் சில நேரம் குறைபாடுகள் இருக்குது, பொருளாதாரம் குறை பொருள் ரூபமாகவும் குறைபாடுகள் இருக்குது, சில பேர் மக்கள் இருக்க மாட்டா, அது மாதிரி குறைபாடுகள்லாம் இருக்குது. நான் ஏதோ உன்கிட்ட வேண்டி வரேன், ஆனால் எப்படி நான் உன்கிட்ட ஈஸியாக அடைய முடியும்னா சரணாகத்தை. நான் என்ன பண்ணிட்டேன், சரண்டர் ஆகிட்டேன்.
ஓகே. ம் சரண்டர்.
என்னங்க ஐயா, டோட்டல் சரண்டர், டோட்டல் சரண்டர்.
ம்
ட்ரெயினில் ஏறிட்டா ஏறிடணும், ஒரு கால் இங்கே, ஒரு கால் பிளாட்ஃபார்மும், ஒரு கால் மேலே இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
அப்போ சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே, உன்னுடைய கடமை என்ன? இதை மாதிரி சரணாகதி அடைந்த நான் தீனன், என்னை காப்பாற்றுவது உன்னுடைய கடமை.
ம் ம்
பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே, அனைத்து கஷ்டங்களையும் போக்கு அம்மா. சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. என் அனைத்து விதமான, அதாவது ஐயா, நீங்க அர்த்தம் தெரிஞ்சு சொல்லும் பொழுது சர்வஸ்யார்த்தி ஹரேன்னா அப்போ உங்க கஷ்டங்கள் முன்னாடி வரும். கஷ்டங்கள்னா போக்குன்னு சொல்லும்போது அது போயிடும் உங்களுக்கு.
ஓ
அந்த மந்திரங்கள் மனநாத்ராயத்தை மண் டு ரிப்பீட் த்ரா டு ப்ரொடெக்ட் பார்த்தோம். சொல்ல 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 இதில் நீங்கள் ஏழு மந்திரம் கூட சொல்ல முடியல, ஏதாவது ஒரு மந்திரம் கூட எடுத்து நீங்கள் நிறைய சொல்லலாம்.
ஓகே ஓகே
நான் என்னால் ஏழு மந்திரமும் சொல்ல முடியலங்க, ஒரு மந்திரம் சொல்லுங்க.
ம்
சர்வமங்கள மாங்கல்ய தெரியும்னா அது நூறு தடவை சொல்லுங்க. அது மாதிரி அந்த மந்திரங்களுக்கு சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமஸ்துதேன்னு நான்காவது மந்திரங்க ஐயா.
ஓகே.
அடுத்தது ஐந்தாவது மந்திரம் சர்வஸ்வரூபே சொல்றீங்களா ஐயா? சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேபியா திராஹி நோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேப்யः த்ராஹி நோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
நமோ அஸ்துன்னா அது சேர்ந்து சொல்லும்போது நமோஸ்துன்னு சொல்லுவா, தனியாக சொல்ல நமோ அஸ்து தே, உன் உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள்.
நமோ.
இது முக்கியமானது என்னன்னா அம்பாளை பத்தி வர்ணனை.
ம்
சர்வஸ்வரூபே நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க, அம்பாளாவே எல்லாத்தையும் பார்க்கிறது, எல்லாத்தையும் அபிராமி பட்டர் எப்படி பூஜை பண்ணாரோ எல்லாத்தையும் பார்க்கிறது. சர்வஸ்வரூபே, சரி எல்லா ரூபம் மட்டும் இல்லை, இதுக்கெல்லாம் தலைமையாவன் இருக்க, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவள யாரு? சர்வேஷே ஈசன் இல்லை, நீதான் சர்வேஷே. சர்வ சக்தி சமன்வித்து, அனைத்து விதமான சக்தியின் ரூபமாகவும் நீதான் இருக்கிறாய். இது உங்ககிட்ட இல்லை, அது இன்னொருத்தர்கிட்ட போய் வாங்கணும்னா இல்லைம்மா, எல்லாமே அங்கேயே கிடைக்குதுங்க. ஒரு கடைக்கு போகிறோம், எல்லாம் சூப்பர் ஸ்டோர் இருக்குது, எல்லாமே கிடைக்கிறதுனா முடிஞ்சு போயிடுது. இங்கே வந்து பராசக்தி, இது வெறும் கடை இல்லை, இது லௌகிகமானது இல்லை, இந்த பல பிறவிகளுக்கு நம்ம காப்பாற்றக்கூடியது. அப்ப சர்வசக்தி சமன்வித்தை, அவளை பத்தி என்ன, அவ யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே, யார்கிட்ட நம்ம கேட்கறோன்றது தெரியணும் பாருங்களேன். முன்னாடி நம்ம தீனன்னு சொன்னோம், இதெல்லாம் சொன்னோம். நம்ம கேட்கறது யார்கிட்ட கேட்கறோம்? எல்லாத்துக்கும் ஆசாமிகள்கிட்ட கேட்க வேண்டாம். எங்க அப்பா பொதுவாக சொல்லுவாங்க, ஐயா மனிதர்கள்கிட்ட சொல்லாத, சுவாமி கிட்ட சொல்லு, சுவாமி உனக்கு யார் மூலியமா வரணுமோ அதை நடத்திடும். ஏன்னா அவ தானே புத்தி ரூபமா இருக்கா, அவ புத்தியில புகுந்து நமக்கு வழிகாட்டிடுவா.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஸோ அப்ப சொல்றாரு, சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்வித்தே பயேபியா திராஹி.
ஏபியா.
திராஹினா காப்பாற்று, பயேபியா பலவிதமான, ஏன் திரும்பி திரும்பி பயம் பயம்னு சொல்றாங்க ஐயா.
ஓகே.
எல்லா சுவாமி அதை அபயான்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பயம் இல்லாத தன்மை. இந்த பயம் தான், அந்த ஃபியர் தான் என்ன ஆகுது, நம்மளுடைய ஆற்றலை நிறுத்துறதுங்க, ஒரு ஸ்டாப் போடுறது. பயம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும், நம்ம எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும். பயேபியா திராஹினா, நோனா நஹான்னு சொல்லுவா, நஹான்னா எங்களை, நோன்றது நஹான்னு சொல்லுவா, நஹான்னா எங்களை காப்பாற்று, பய பயத்திலிருந்து எங்களை காப்பாற்று.
காப்பாற்று.
நான் முழுக்க ஒரு தடவை சொல்லிடுறேங்க ஐயா. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேபியஸ்திராஹினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. இது ஐந்தாவதுங்க ஐயா. இது ஆறாவது ஒரு ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் அம்பாளை வழிபட்டா என்ன நடக்கும், அம்பாளை வழிபடாத போது என்ன நடக்கும்னு சொல்றார். முக்கியமா வியாதிகள் போக்கக்கூடியது. வியாதினால பாதிக்கப்பட்டவா வந்து இதை சொல்லும்போது வியாதிகள், இது ஒரு ஸ்லோகத்தை கூட எடுத்தவா சொல்லலாங்க ஐயா. ரோகான் அசேஷான அபஹம்சி துஷ்டா ருஷ்டா து காமான சகலான அபீஷ்டான துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹி ஆஸ்ரயதாம் பிரயாந்தி.
ரோகான் அசேஷான அபஹம்சி துஷ்டா ருஷ்டா துகாமான சகலான அபிஷ்டான துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா he ஆஸ்ரயதாம் பிரயாந்தி.
நான் ரோகான் அசேஷான் அபஹம்சி துஷ்டான்னு ஐயா, இந்த அம்பாளை நம்ம வழிபடும் போது என்ன ஆறுதான், அவ துஷ்டி சந்தோஷமா இருக்கும் பொழுது, அவளை துதிக்கும் பொழுது அனைத்து விதமான வியாதிகள் எல்லாம் போக்கப்படுகிறதா. இங்க வியாதின்றது பிசிக்கல் வியாதியும் சரி, கர்ம வினைகளும் போக்கப்படுகிறதா. ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான், அவள் அதே சமயத்துல அவ கோபம், நம்ம தவறு செய்யும் பொழுதோ தெய்வ கோபம்னு சொல்லுவா பாத்தீங்களா, அது வரும்பொழுது நம்ம இஷ்டங்கள்லாம் கெட்டு போயிடுறதான்.
ஓ.
இந்த சுவிட்சை போட்டால் ஆன் ஆகுது, அந்த சுவிட்சு போட்டால் ஆஃப் ஆகுது, மாற்றி போட்டால் ஒரே சுவிட்சு தான், இப்படி போட்டால் ஆனு, அப்படி போட்டால் ஆஃப்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம தெய்வத்தை நல்லா வழிபட்டு தெய்வம் சொன்ன தர்ம மார்க்கத்தில் செல்லும் பொழுது நமக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கிறது. மாற்று வழியில் போகும்பொழுது அசுரர்கள்னா என்ன, அவளுக்கு என்ன நடந்தது, அழிக்கப்பட்டார்கள் பாருங்க, நம்மளுடைய இஷ்டங்கள்லாம் கெட்டு போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். துவாம் ஆசிரித்தானாம் நான் விபன், விபத்துன்னா விபத்துன்னு சொல்ற பாருங்க சம்ஸ்கிரு தமிழ்ல, அது விபத், அதான் சம்ஸ்கிருதத்துல விபத்துன்னு பேர், அதான் விபத்துன்னு நம்ம சொல்றோம், சம்ஸ்கிருத பதம் அது.
ஆமா. ஓகே.
விபத்துன்ற பதம் வந்து சம்ஸ்கிருத பதம்.
சம்ஸ்கிருத பதம்.
விபத்துன்னா கெடுதல் ஒரு இது.
நராணாம், இந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்துக்களை உன்கிட்ட சேர்ந்துட்டோன்னா கண்டிப்பா அவளுக்கு ஆபத்துக்களே வராதேமா அப்படின்னு சொல்லிட்டு துவாம் ஆசிதாகி ஆசிரயதாம் பிரயாந்தி, உன்னை அடைந்தவர்கள், உன்னிடம் சரணாகதி அடைந்தவர்களுக்கு எது கிடைக்காது, அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா.
ம். ம்.
அதாவது நான் ஒரு தடவை படிக்கிறேன்.
ம். ம். ம்.
ரோகான சேஷான பஹம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாமாஸ்ரிதா ஹியாஸ்ரயதாம் பிரயாந்தி அப்படின்ட்டு கையா. ஏழாவதும் ஏழாவதும் ஒரு முக்கியமான ஸ்லோகம். அது என்னன்னா எல்லா விதமான பாதைகள் கஷ்டங்கள் எல்லாம் போக்கப்படணும்னு வேண்டது. சர்வா பாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம்.
சர்வா பாதா பிரசமனம் த்ரைலோக்யஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம்.
சர்வாபாதா பிரசமனம்னா நமக்கு அது பார்த்தாலே எல்லா பாதைகள்லாம் கஷ்டங்கள், அனைத்து விதமான கஷ்டங்களும் போக்கப்படும் போக்கப்பட வேண்டும். சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி, எனக்கு மட்டுமல்ல, எப்படி வேண்டுது பாருங்க,
ம். திரைலோக்கிய
திரைலோக்கியஸ்ய எனக்கு மட்டும் இல்லை, நான் எங்க பந்துக்கள், எங்க இந்த நாடு என் நாடு மட்டுமல்ல, இந்த உலகம் மட்டுமல்ல, மூன்று உலகம், மேலுலகம், இந்த உலகம், பூலோ, இது இந்த கீழ் உலகம் இருக்கு பாருங்க, மூன்று உலகத்துக்கும் மேலே நடுவுல மத்திய சொல்றோம் பாருங்க, இந்த மூன்று உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குன்னு வேண்டுதுங்க ஐயா.
ம். ம். பாதாள ம். ம். ஓ!
ஏன்னா இவதானே அகிலேஸ்வரியே, அவகிட்ட வேண்டுறோம். அப்ப நம்ம வேண்டும் பொழுது எப்படி வேண்டணும்னு என்ன தெரிகிறதுனா, நமக்கு மட்டும் வேண்டக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடிய முக்கியமான ஸ்லோகம் இது.
எல்லாருக்கும். ம்.
காமன், அதாவது யூனிவர்சல் ப்ரேயருங்க இது.
ம். ம். ம்.
அதனால ராமகிருஷ்ண பரமஹம்சர் அம்பாளையே வழிபட்டார்.
ம்.
விவேகானந்தர் உலகம் முழுக்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு சொல்ல முடிஞ்சதுன்னா அவர் அது மாதிரி பார்த்தார்.
ம். ஓகே.
ஸோ சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அது மட்டும் இல்லாமல் ஏவமேவ துவயா காரியம், இது மட்டுமல்லாமா என்னுடைய எதிரிகள் அழிக்கப்பட வேண்டும்.
ஓகே.
எதிரிகள்னா தவறானவைகள் அழிக்கப்பட வேண்டும்.
ஓகே.
எதிரிகள்னா பிசிக்கல் எனிமீஸ் ரைட். ஒரு நாட்டுக்கு எதிரியா இருக்கா, நம்ம ஜவான்கள் பண்றான்னா எதிரி நாட்டு ஜவான்கள் அழிக்கப்படணும், தவறு இல்லை.
ம். ம். ம்.
அதே சமயத்துல எவையெல்லாம் என்னுடைய வளர்ச்சிக்கு தவறானவையாக இருக்கின்றனவோ அவையும் வைரி.
ம்.
வைரினா வைரினா எதிரினுங்க ஐயா.
ஓகே.
இந்த இடத்துல எதிரி வந்து அழிக்கப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
இங்க அழிக்கப்பட வேண்டும்னா அதாவது கடுமையான வார்த்தை இல்லை. இங்க வந்து என்னன்னா தீமைகள் அனைத்தும் அழிக்கப்பட வேண்டும், தீயவர்களும் அழிக்கப்பட வேண்டும்.
தீமைகள். ஓகே.
நாட்டுக்கோ ஒரு ஒரு தர்மத்துக்கோ விருத்தமா இருக்கானா அவர்களும் சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம்னு பிரார்த்தனை.
ம். ம். ம்.
இந்த ஏழு ஸ்லோகங்கள், இந்த ஏழு ஸ்லோகமும் சொல்லலாம்.
ம்.
நான் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை எடுத்தும் அவ சொல்லக்கூடியது ஒரு இதுங்க, ரொம்ப ஒரு சக்தி.
ஓகே.
ஒரே தடவை நான் முழுக்க படிச்சிடுறேன், நான் என்ன அவ ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ படிக்கலாம், படிக்கலாம். நீங்க படிக்கலாம். ஆமா, ஆமா.
நான் கேப் விடாமல் அப்படியே படிச்சிடுறேங்க.
ம். ம்.
ஓம் ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோஹாய மகாமாயா பிரயச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷ ஜந்தோஹ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ய துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதார்திரசித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேபியஸ்திராஹினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே ரோகானசேஷானபஹம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலானபீஷ்டான் துவாமாஸ்ரிதானாம் ந விபன்னராணாம் துவாமாஸ்ரிதா ஹ்யாஸ்ரயதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் த்ரைலோக்கியஸ்யாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் ஆஸ்மத்வைரி விநாசனம் அப்படின்ட்டு இந்த சப்தஸ்லோகி துர்கான்னு இதுங்க ஐயா. இந்த எழுநூறு ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம், சண்டி இதுன்னு பார்த்தோம். இதெல்லாம் மந்திர சாஸ்திரங்கள். அதனால்தான் மணி மந்திர ஔஷதம்னு நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க ஐயா. மணின்னு நம்ம பார்த்தோம், அந்த ருத்ராட்சம் தரிசிக்கிறது, இது மாதிரி மந்திரங்கள் மூலியமாகவும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பாதைகள், கர்ம வினைகளை போக்கக்கூடியதுக்கு சட்டில் ஃபார்மில் இப்போ ஓடிபினா வருதுங்க ஐயா. நம்ம ஒன்று இது பண்ணுறோம், உடனே ஒரு ஓடிபி அது எதுக்கு வருதுன்னா எதுக்கு வரும்? உங்களுக்குரிய ஃபோனுக்கு தான் வரும், பக்கத்தில் இருக்கிற ஃபோனுக்கு வராது.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ அந்த நம்ம அந்த பிரார்த்தனைகள் செய்து நாம் செய்யும் பொழுது இந்த பெயர் இந்த நட்சத்திரம் இவருக்காக நாம் செய்கிறோம்னா அந்த கனெக்டிவிட்டி ஆயிடுது.
ஓகே.
அப்போ நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த மந்திரங்களுக்கு அதை சொல்ல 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 தான் சொல்ல சொல்ல அதுக்கு ஒரு அந்த எனர்ஜியே மாறிடுங்க ஐயா. அந்த அது ஒரு தனி சக்தி. இந்த சப்தஸ்லோகி அனைவரும் அனைவரும் சொல்லக்கூடியது.
சூப்பர் சூப்பர்.
இது ஆண் பெண் உலகத்தில் யாராக இருந்தாலும் எளிமையான ஒரு ஒரு வழியாக ஒரு கொடுத்துருக்காரு.
எல்லாரும் சொல்லலாம். ம். பண்ண முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அதை நம்ம பொருள்களில் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பொருள்களில் பார்த்துக்கலாம்.
அதில் நமக்கு எது தேவையோ அந்த ஸ்லோகத்தை கூட பர்டிகுலராக அந்த ஒரு ஸ்லோகத்தை கூட தொடர்ந்து சொல்லி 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 அவங்க வலிமையை ஏற்றிக்கிடலாம்.
ஆமாம், சொல்லலாம் சொல்லலாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆமாம் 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 ஆமாம். பராசக்தி அனை அனைவரும் இன்பமாக இருக்க வேண்டும், அதுதான் நம்முடைய பிரார்த்தனை.
ஓகே,
வளமான ஒரு பாரதம், வளமான உலகம், உலகம் ஆன இந்த திரைலோக்கியஸ்ன்ற மாதிரி அனைவரும் நன்மை அடைய வேண்டும். பராசக்தி எல்லாத்துக்கும் தாயார் அவ. சந்தோஷம்.
நிச்சயமா நிச்சயமா. நேயர்களே, உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது தொடர்பாக உங்களுக்கு மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் ஐயா கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அதுக்கு பதில் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.